LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு, அருமையான தென்னந்தோப்பு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஒம்பதரை ஏக்கர் இருக்குது இந்த இடத்துல. இது வந்து ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. இந்த ஒம்பது ஏக்கர் ஃபுல்லாமே தென்னை மரம் இருக்குது. இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா அந்த ஒம்பதரை ஏக்கருக்கும் தண்ணி பாயக்கூடிய அளவில் பெரிய வட்டக்கிணறு இருக்குது. ஃப்ரீ ஈபி இருக்குது. ஆமாம் நண்பர்களே, ஒம்பதரை ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தென்னை பூரா எல்லாமே காப்பு கண்டிஷனில் ம தென்னை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. இது வந்து தார் ரோடு வசதியோடு இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா இது Madurai மாவட்டம் பேரையூர்லேருந்து வத்திராயிருப்பு போகக்கூடிய மெயின் ரோடுக்கு மிக அருகிலேயே வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் வந்து லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் வந்து virudhunagar மாவட்டத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஆனால் வந்து Madurai மாவட்டத்துக்கு மிக அருகில் பார்டரில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து இருபத்தஞ்சி லட்சம். இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா அருமையாக வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து விலைக்கு பார்க்கக்கூடிய நண்பர்களும் வந்து இந்த தோட்டத்தை வந்து தேர்வு பண்ணலாம். நம்ம ராஜபாளையம் Madurai கொல்லம் நான்கு வழிச்சாலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து போயிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பேரையூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து போக முடியும் நண்பர்களே. ஒரு அருமையான தோட்டம், அனைத்து வசதிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால இது வந்து தோட்டத்தில் தென்னந்தோப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த தோட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா நம்முடைய செல் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுபோக வந்து இது உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது பயன்படும். நன்றி, வணக்கம்.